அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கிளாஸில் மூணாவது நாள் வகுப்பை பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னன்னா சேலை ஓரம் அடிக்கிறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சேலையோட ஓரத்தை கோஸ் இல்லாமல் நேராக வெட்டிங்க. வெட்டிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, அடுத்து ஒரு மடிப்பு, இப்படி மடிங்க. மடித்து இந்த மடிப்பு ஓரத்தில் தையல் போடுங்க. உங்களுக்கு அடையாளம் தெரியணுன்றதுக்காக வேறு கலர் நூல் போட்டிருக்கேன். மெதி எடை தான் மடிக்கணும். இப்போ மெதி எடை பார்க்க மடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஊசிக்கிட்ட பாருங்கள், இந்த இதுதான் மெதி, சரியா? மெதிக்கு பக்கத்தில் இந்த இடம் வந்து இந்த மாதிரி ஊசி எடை தான் தெரியும், சரிங்களா? இதுதான் மெதி எடை. இப்படி நீங்கள் மடிக்கும் போதே பாருங்கள், இது துணியோட மேல் பகுதி, இது கீழ்ப்பகுதி, சரிதானே? இந்த மேல் பகுதியை லேசாக பிடிச்சிக்கிட்டு கீழ் துணியை லைட்டாக இழுங்க. இந்த பாருங்கள், கீழ் துணியை லேசாக இழுத்துக்கிட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு சேலையோட முடிவில் மேல் துணி எக்ஸ்ட்ராவாக வந்து நிற்காது. பாருங்கள், இதை மடிக்கும்போது இந்த மூணு விரல் உள்ளார விட்டுருங்க. மூணு விரல் உள்ளார இருக்கட்டும். அதாவது சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல், இந்த மூணு விரல் துணிக்கு கீழே இருக்கணும். கட்டை விரலை இந்த பகுதியை மடிச்சுக்கணும். ஆள்காட்டி விரலால் ஒழுங்கு பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக தச்சுக்கணும். பாருங்கள், இதுதான் மெதியடை கணக்கு. இந்த மெதியடை அளவுக்கு தான் நீங்கள் ஓரம் அடிக்கணும். சேலை ஓரம் அடிக்கிறீங்கன்னா இந்த இதை பாருங்கள், இந்த மெதியடை தான் இருக்கும், சரிங்களா? நன்றி, வணக்கம். இது சேலை ஓரம் அடிக்கிறது பற்றி. நன்றி, வணக்கம்.